அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோவில் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றி அறிந்து கொள்வோம் இக்காணொளியில். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். வீரபாண்டி கௌமாரி அம்மன் கோவில் தல வரலாறு. முந்தைய பாண்டிய நாட்டின் ஒரு பகுதிதான் இன்றைய வீரபாண்டி ஆகும். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் ராஜேந்திர பாண்டியன் தன் தம்பியான ராஜசிங்க பாண்டியனுக்கு மலைவளம் கொண்ட இந்த ஆற்றுப் பகுதியை கொடுத்து ஆட்சி நடத்துமாறு கேட்டுக்கொண்டான். ராசசிங்கனின் மூதாதையர் கட்டிய கோவில்கள் வைகை நதியின் கரையோரத்தில் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து அதனை சீர்படுத்தினான் என்பது வரலாறு. ராசசிங்கனின் மூதாதையரான வீரபாண்டி மதுரையில் ஆண்டு வரும் பொழுது அவனது முன்ஜென்ம வினையால் பார்வை இழந்தான். அவன் இறைவனை நோக்கி கடுமையான விரதமிருந்து வேண்ட இறைவன் அவருக்கு பிரத்யட்சமாகி இந்த வீரபாண்டி தலத்தில் உள்ள கௌமாரி தவமேற்றும் இடம் சென்று வேண்டினால் நீ கேட்டது கிடைக்கும் என்றார். இங்கு வந்து அம்மனை வேண்ட ஒரு கண் பார்வையும், அம்மன் கூறியதின்படி ஈஸ்வரனை வேண்ட மற்றொரு கண் பார்வையும் கிடைக்கப் பெற்றான். கண் பார்வை கிடைக்கப்பெற்ற மன்னன் ஈஸ்வரனுக்கு கண்ணீஸ்வரர் என்று பெயரிட்டு கற்கோவில் ஒன்றை அமைத்தார். இந்த மன்னரின் பெயரால் இந்த தலமும் வீரபாண்டி என்ற பெயர் பெற்றது. திருக்கோவிலுக்கும் கௌமாரி அம்மன் திருக்கண்ணீஸ்வரர் என்று ஆயிற்று. இங்கு கௌமாரி அம்மன் என்ற பெயரில் உமாதேவி ஈஸ்வரனை நோக்கி தவம் இயற்றினார். அது சமயம் அங்கு வந்து தொல்லை கொடுத்து வந்த அசுரனை அருகம்புல்லை முக்கழுப்படையாக மாற்றி அவனை அழிக்க ஈஸ்வரன் தோன்றி சிவப்பிரசாதம் தர அன்னை கௌமாரி கன்னி தெய்வமாக மாறினாள். அவள் பூஜை செய்த சிவலிங்கமே திருக்கண்ணீஸ்வரர் ஆனார். கௌமாரி அம்மனையும் திருக்கண்ணீஸ்வரரையும் மனதார வேண்ட தீராத நோய் தீரும். குறிப்பாக கண் பார்வை குறைந்தோர் நல்ல நிவர்த்தி பெறுவர். பாவங்கள் நீங்கிட பெற்று நல்ல முன்னேற்றம் பெற்று செல்வ வளமும் பெறுவர் என்பது ஐதீகம். கௌமாரி அம்மன் திருக்கோவிலில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் முல்லையாற்றின் வலதுபுறம் திருக்கண்ணீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. மூலவர் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். இடப்புறம் உள்ள சன்னதியில் அறம் வளர்த்த நாயகி வீற்றிருக்கிறார். மூலவரின் வலப்புறம் சமயக்குறவர்கள் சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகன் வள்ளி தெய்வானையுடன் தனிச்சன்னதியில் உள்ளனர். மேலும் சிவ ஆலயங்களில் இருப்பது போன்று அனைத்து தெய்வங்களும் தனித்தனி சன்னதியில் அமைந்துள்ளனர். முல்லை நதியின் தீர்த்தமும் திருக்கோவிலின் தீர்த்தமாகவும் தலவிருட்சமாக வேம்பும் உள்ளன. இந்த தலம் மலையின் அடிவாரத்தில் சுருளிமலை, தேக்கி ஆகியவற்றை கடந்து வரும் நீர் மூலிகை செடிகளின் மருத்துவ குணத்துடன் வருவதால் நோய் தீர்க்கும் சக்தியுடன் உள்ளது. அன்னை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காகவே இத்தலம் வருபவர்கள் கௌமாரி அம்மனை முதலில் வழிபட்டு அடுத்து திருக்கண்ணீஸ்வரமுடையாரை தரிசிக்கின்றனர். மேலும் கௌமாரி அம்மன் கன்னி தெய்வமாக இருப்பதால் ஆற்றல் மிக்கவளாக உள்ளாள். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் இருபத்தி இரண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அம்மனுக்கு விரதம் மேற்கொண்டு மாவிளக்கு ஏற்றி மண்கலயத்தில் முல்லையாற்று நீரை ஏந்தி வந்து இங்குள்ள அத்திமர கொம்பிற்கு அம்மன் சிவனாக பாவித்து நீரை ஊற்றுகின்றனர். அது சமயம் பூப்பல்லக்கு தேரோட்டம் நடைபெறுகின்றது. கோவிலில் நடைபெறும் விழாக்கள்: வைகாசி விசாகம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், மகா சிவராத்திரி, பிரதோஷம் தோறும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அக்னி சட்டி, ஆயிரம் கண் பானை சுமந்து வருதல் என்று பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கோவில் அமைவிடம் மதுரையிலிருந்து எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திண்டுக்கல்லில் இருந்து வத்தலகுண்டு, பெரியகுளம் வழியாக தேனி வந்து இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை தரிசித்து வளங்கள் பெற்று செல்வோம். நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுக்கும் அன்னை கௌமாரியின் அருள் கிடைக்குமாறு வேண்டுகின்றேன். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.